ஓம் அகத்தீசாய நம. GNANA SAKTHI ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, இன்று நாம் சிந்தனைக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய தலைப்பு ஞானிகளை அவதூறு பேசாதீர்கள் அப்படின்னு நம்ம ஒரு வார்த்தையை சொல்லி இங்கே பதிவு செய்திருக்கோம். எல்லாருமே ஒன்று நல்லா புரிஞ்சுக்கணும். குழந்தையாக பிறக்கின்ற பொழுதே யாரும் டாக்டர் தொழிலுக்கு போயிடுறதில்ல, இன்ஜினியர் தொழிலுக்கு போயிடுறதில்ல, கண்டக்டர் தொழிலுக்கு போயிடுறதில்ல, டிரைவர் தொழிலுக்கு போயிடுறதில்ல. அப்படி எந்தெந்த துறைகள் இருக்கிறதோ அந்தந்த துறையில் நிபுணத்துவம் பெற்று போயிடுறதில்ல. படிப்படியாக அறிவில் தெளிவு பெற்று அந்த துறையில் நிபுணத்துவம் பெற்று சாதித்து அந்த தகுதியை அவங்க அடையிறாங்க. அதுபோல தான் ஞான நிலையிலேயும் எந்த ஒரு குற்றமாக வேண்டுமானாலும் இருக்கலாம். சண்டாளனும் ஞானியாக வழி அப்படின்னு சொல்லிட்டு சித்தர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அந்த வழிமுறையை நம்ம எத்தனையோ பதிவுகளில் நம்ம சொல்லியிருக்கோம். அதனால் ஞானிகளினுடைய வாழ்வு நிலைகளை ஆய்வு செய்கின்ற பொழுது ஒரு சில ஞானிகள் பிறவியிலிருந்தே அந்த நுணுக்கமான இறையின் அரவணைப்புல வாழ்ந்து முக்தி பெற்று ஜீவசமாதி நிலையில் ஜோதியாக அவர்கள் தவம் இயற்றிக்கொண்டே இருப்பார்கள் சமாதி நிலையில். ஆனால் ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா அனுபவப்பட்டு கஷ்டப்பட்டு பேராசை, சினம், கடும்பற்று, உயர்வு தாழ் மனப்பான்மை, முறையற்ற பால் கவர்ச்சி, வஞ்சம், ஏதாவது ஒரு நிலைகளில் தடைகள் உண்டாகி அந்த தடைகளை தகர்த்து எறிந்து விட்டு ஞானிகளுடைய துணையால் வென்று தவசித்தி ஏற்பட்டு தவசியாக அமர்ந்திருப்பார்கள். அப்போ அவங்க மொத்த கர்மாவையும் அழித்து ஜோதியாகத்தான் அவர்களும் ஜீவசமாதி நிலையில் ஐக்கியத்தில் அமர்ந்திருப்பார்கள். அப்போ அவரே அப்படி இருந்தார், இவரே இப்படி இருந்தார், இவர் இதுவா அவர் அதுவா அப்படின்னு சொல்லிட்டு எப்பொழுதுமே கடைசியில் ஒரு ஆத்மாவினுடைய நிலைத்தன்மை என்னவாக இருந்தது. எல்லா தப்பையும் செய்துட்டு ஒருத்தன் திருந்தி வாழறான்னாக்கா அவனை உலகம் ஏற்றுக்கும். நல்லவனாக இருந்து கடைசி காலத்தில் தப்பு செய்கிறான்னா அவனை தான் ஏற்றுக்காது உலகம். அதனால் முன்னாடி நடந்த நிகழ்வு, நடக்கின்ற நிகழ்வு, கடைசி காலகட்டத்தில் ஏற்பட்ட நிகழ்வு, இதை நம்ம ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது இறுதியாக ஒரு மனிதனின் நிலை என்ன, இறைத்தன்மையில் அவன் முழுவதுமாக வெற்றி அடைந்திருக்கிறானா இல்லையா அப்படின்ற அந்த சத்தியத்தை கொண்டு நாம் அவர்களை பற்றி விமர்சனம் செய்யணும். ஞானியாக மாறிய ஒருவரை ஏதாவது அவதூறு நிலைகளோடு விமர்சனம் செய்தால் அது பிரபஞ்சத்தில் பதிவாகி நல்ல நிலை, நல்ல தன்மை, நல்ல கர்மா இருந்தாலும் கூட ஞானிகளை அவதூறு பேசிய குற்றத்திற்காக இயற்கை அவர்களை தண்டிக்கும். நாம் யாரையும் திருத்துவதற்கோ குறை கூறுவதற்கோ முதல்ல வரவில்லை. நாம் நம்மளுடைய தவறை திருத்தி கொள்வதற்காக வந்திருக்கின்றோம். அந்த சத்தியத்தில் இருந்து நம்மளை நம்ம சீர் செய்து கொண்டே வந்தால் வெற்றி அடையலாம், மேன்மை அடையலாம், உயர்வடையலாம். ஞானியர் பாட்டில் பிழை சொன்னேனோ அப்படின்ட்டு வள்ளல் பெருமான் ஒன்று சொல்லியிருப்பார். ஞானிகள் எழுதிய அந்த பாடல்கள்லையே பிழை சொல்லக்கூடாது. ஒரு ஞானி அப்போ பிழை சொன்னால் என்ன ஆகும் அப்படின்றத பார்த்துக்கணும். ஞானியல் ஞானியர் பாட்டில் பிழை சொன்னேனோ, அப்படி செய்திருந்தாக்கா எனக்கு முக்தி கிடைக்காது, என்னதான் நான் குற்றங்கள் பண்ணேன், என்னதான் தவறுகள் செய்தேன், எதற்காக எனக்கு இந்த அருட்பெரும் ஜோதியினுடைய தன்மை உணர முடியாமல் இருக்கிறது, காத்து ரட்சித்தருள வேண்டும் வேண்டி வணங்குகின்ற அந்த வழிமுறையை பார்க்கின்ற பொழுது ஞானியர் பாட்டில் பிழை சொல்கிறவனுக்கே ஞானியாக மாறுவதில் தடை வருதுன்னா, ஒரு ஞானியை குற்றம் பேசினால், அவதூறு பேசினால், அவர் நிலையை உணராது அவரிடம் நேரடியாக அனுபவங்களை பெறாமல் சும்மா யார் யாரோ சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு வார்த்தைகளால் பிரபஞ்சத்தில் சில அவதூறு விஷயங்களை பதிவு செய்தால் கூட அவர்களுக்கு பாவக்கணக்குகள் சேர்ந்து உடல் உயிர் மனம் சார்ந்த குற்றங்கள் உண்டாகி துன்பத்தில் சென்று நரகத்திற்கே போவார்கள். நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தீசாய நம.